எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலங்களாக இந்த பள்ளி சேர்க்கை, அதே மாதிரி கல்லூரி இதெல்லாம் இப்போ சேர்க்கிற காலம். பொதுவாகவே எல்லாருக்கும் ஒரு மனநிலை இருக்குது. இடஒதுக்கீடுல படிக்கிறவங்க 0 மார்க் எடுத்தால் கூட பள்ளிக்கூடத்தில் சேர்த்திக்குவாங்க, காலேஜில் சேர்த்திக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை. அதாவது இடஒதுக்கீட்டினுடைய அடிப்படை எங்கிருந்து வருதுன்னா, திடீர்னு ஒருத்தர் கேட்பார், பள்ளிக்கூடத்தில் தாங்க ஜாதி கேட்குறாங்க, அங்கே தான் வளர்த்துறாங்க அப்படின்ற ஒரு பொதுவான பொது புத்தி சமூகத்தில் இருக்குது. பள்ளிக்கூடங்கள் தான் ஜாதியை வளர்க்குறது, பள்ளிக்கூடத்தில் தான் ஜாதி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, அப்படி கேட்கறதுனால தான் ஜாதி இனி அழியாமல் இருக்குது அப்படின்னெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்காங்க. அது அடிப்படையில் தவறான ஒன்று. இடஒதுக்கீட்டினுடைய தேவைக்காக பள்ளிக்கூடத்தினுடைய சாதி சான்றிதழ் கேட்கிறாங்க. இந்த சாதி சான்றிதழ் கேட்பதற்கு என்ன காரணம்னா, ஒரு 5000 ஆண்டுகளாக குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க படிக்கக்கூடாதுன்னு இங்கே வேத மரபுகள் எல்லாம் இருக்கு. குறிப்பா புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஆய்வில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்து மதம் என்ன சொல்லுது, சூத்திரனுக்கு எதை வேண்டுமென்றாலும் கூட கல்வியை கொடுக்காதுன்னு சொல்றாங்க. சூத்திரர்கள்னா யாருன்னா, இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் மற்றும் பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள். இதுல நமக்குள்ள ரெண்டு வேறுபாடு இருக்கு. இருக்கக்கூடிய பிசி எல்லாம் என்ன நினைச்சுக்குவானா, எஸ்சிக்கு தாங்க இடஒதுக்கீடும்பா. பிசியும் இங்க சூத்திரர்கள் தான் வர்றாங்க, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் சூத்திரர்கள் வராங்க. இவர்களெல்லாம் பார்ப்பனர்களுக்கு கீழே இருக்கணுன்ற காரணத்துக்காக தான் சூத்திரனுக்கு எதை வேண்டுமென்றாலும் கூட கல்வியை கொடுக்காதேன்னு சொல்லிட்டு வேத மரபுகள் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவில் அப்படி ஒரு சமூக அமைப்பு இருக்கு. இதை எதிர்த்தவர் தான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற தலைவர்கள்லாம் எதிர்த்தார்கள். அப்படி எதிர்த்து போராடியதன் விளைவாக தான் இடஒதுக்கீடு என்கிற ஒரு சமூக நீதி கோட்பாடே வந்தது. அது என்னங்க இடஒதுக்கீடு? ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஒரு தாய் வந்து ரெண்டு குழந்தையும் சமமா பார்க்கணும். அப்படி இருக்கிற பொழுது 3 நேரம் சாப்பிட்ட குழந்தையும் ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாம இருக்கக்கூடிய குழந்தையும் ஒன்றாக பார்த்து விட முடியாது. 5 இட்லி இருக்கு, ஒரு நாள் பூரா சாப்பிடாம இருக்கக்கூடிய குழந்தைக்கு 3ஐயும் 3 நேரம் சாப்பிட்ட குழந்தைக்கு 2ஐயும் கொடுக்கறதா சமூக நீதி. இன்னும் விரிவா சொல்றதா இருந்தா, ஒரு மாற்றுத்திறனாளியும் ஒரு நல்லா இருக்கிறவங்க ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கும் போது நல்லா இருக்கிறவர் ஓடுறதுக்கு நிர்ணயிக்கப்பட்ட அந்த தூரத்தை மாற்றுத்திறனாளிக்கு உருவாக்க முடியாது. அவர் ஒரு அரை கிலோமீட்டர் ஓடினார்னா இவர் ஒரு அரை கிலோமீட்டர், இவருக்கு ஒரு கால் கிலோமீட்டர் சொல்லணும். இதுதான் சமூக நீதி. அவரவர்கள் வாழ்வியல் சார்ந்து, அவர்கள் சமூகம் சார்ந்து, இருக்கக்கூடிய பொருளாதாரம் சார்ந்து, கல்வி நிலை சார்ந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை ஜாதியின் பெயரால் அடக்கப்படுகிற பொழுது அந்த சாதியின் பெயராலே அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். எந்த ஜாதியை சொல்லி இவர்கள் இழிவானவர்கள், எந்த சாதியை சொல்லி அவர்கள் படிக்கக்கூடாது என்று சொன்னார்களோ அதே சாதியை சொல்லி அவர்கள் படிப்பதற்கான ஒரு அடிப்படையை வித்திட்டவர் தந்தை பெரியார் அவர்கள் தான். அதுதான் இடஒதுக்கீடு. எனவே 1000 வருஷமா